அநேகமான துஆவுக்கு சொந்தக்காரர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கருத்துள்ள ஆழமுள்ள துஆக்களை கேட்டார்கள். அத்தனை துஆவையும் அல்லாஹ் வீணாக்கவில்லை. அல்லாஹு தஆலா இந்த உலகம் உள்ள வரைக்கும் மனித கோடிகள் அதனை கேட்க வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனிலே அவர்களுடைய துஆவை இடம்பெறச் செய்திருக்கின்றான். அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு முக்கியமான துஆக்களில் ஒன்று, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ. மிகவும் ஆழமான கருத்துள்ள துஆ. இதனுடைய கருத்தை ஒரு தாயும் தகப்பனும் விளங்கிக் கொள்வார்களேயானால், ஒரு தாய் தன்னுடைய வயிற்றிலே வளர்கின்ற கருவிலே இருக்கின்ற அந்த பச்சிளம் குழந்தைக்காக அவள் கேட்பாள். இதனுடைய கருத்துக்களை ஒரு தகப்பனும் தாயும் விளங்கிக் கொள்வார்களேயானால், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள், என்னுடைய சந்ததிகள் இந்நிலைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். கடந்த காலங்களில் இவைகளை கேட்கவில்லையே என்று கை செய்தப்படுவார்கள். பரவாயில்லை, எதிர்வருகின்ற காலங்களிலேயாவது இதை கேட்டுக்கொள்வோம் என்று அவர்கள் அதனுடைய அர்த்தத்தை விளங்கி கேட்க ஆரம்பிப்பார்கள். அதற்காகத்தான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகின்ற இந்த துஆவை பற்றி. அதிலே அப்படி என்ன இருக்கிறது? ஆம், அர்த்தமுள்ள கருத்துக்கள் உண்டு. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், தொழுகையை நியமமாக பேணுதலாக தொழக்கூடியவனாக என்னை உலகத்திலே நீ ஆக்கி வைப்பாயா. மட்டுமல்ல, வமின் துர்ரியதி, நான் மட்டும் தொழுது நான் மட்டும் நல்லவனாக வாழ்ந்தால் போதுமா? என் மனைவி தொழுகையாளியாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். இவ்வளவு பேரும் கணவன் மனைவி பிள்ளைகளாக குடும்பமாக சேருகிற போது என் குடும்பம் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும். என் மகனுக்கு திருமணம் முடிக்கப் போகின்றோம், மருமகள் வரப்போகின்றாள், அவள் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். என் மகளுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்க போகின்றோம், வருகின்ற மருமகன் தொழுகையாளியாக இருக்க வேண்டும். கிடைக்கின்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் தொழுகையாளிகளாக உருவாக வேண்டுமா இல்லையா? ஆக மொத்தத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், வமின் துர்ரியதி, நான் மாத்திரமல்ல ரப்பே, என் குடும்பம், என் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக எல்லோரும் தொழக்கூடிய மக்களாக எங்களை நீ கபூல் செய்வாயாக ஆக்கி வைப்பாய். மூன்றாவது கேட்டார்கள், ரப்பனா வ தகப்பல் துஆ. எப்போதெல்லாம் யா அல்லாஹ் உன்னிடத்தில் துஆ கேட்கிறோமோ அந்த துஆவை ஒன்றை கூட வீணாக்கி விடாமல் நீ கபூல் செய்வாயா. எவ்வளவு ஒரு அருமையான துஆ. மூன்று விடயங்கள் இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா, என்னை நிரந்தரமாக தொழக்கூடிய தொழுகையாளியாக என்னை ஆக்குவாயாக. இரண்டாவது வமின் துர்ரியதி, என் சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக இந்த பூமியில் நீ வாழ வைப்பாயாக. மூன்றாவது துஆ வ தகப்பல் துஆ, உன்னிடத்திலே கேட்கின்ற எல்லா துஆவையும் நீ கபூல் செய்திரியா அல்லாஹ். என்னுடைய பலகீனத்தினால், நான் அவ்வப்போது செய்கின்ற சிற்சில தவறுகள் அசிங்கத்தினால் அதை என்னுடைய முகத்திலே தூக்கி எறிந்து விடாதே. எப்போதெல்லாம் நான் உன்னிடத்திலே கேட்கிறேனோ அந்த துஆக்களை எல்லாம் கபூல் செய்யா அல்லாஹ் என்று கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த மூன்றையும் அல்லாஹ் கபூல் செய்தான். அதன் காரணமாக அந்த குடும்பத்தை பற்றி இன்று நாங்கள் இந்த இடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோம்.